மல்லியப்பூ பூத்திருக்கு, அது வெயிலுக்கு காத்திருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எந்த வகையான மல்லிச்செடியானாலும் கண்டிப்பா வெயில் வேணுங்க. அப்பதான் உங்க வீட்டு மல்லிச்செடி சூப்பரா பூக்கும். இன்னைக்கு வீடியோல நம்ம மாடி தோட்டத்துல இருக்கக்கூடிய ஐந்து வகையான மல்லிச்செடிகளை பத்தி தான் நீங்க பார்க்க போறீங்க. ஐந்து வகை மல்லிச்செடிகள் உங்க வீட்டுல இருந்ததுன்னா வருடம் முழுசும் உங்களுக்கு பூக்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு இந்த ஐந்து வகை மல்லிச்செடிகளும் எந்த மாதங்கள்ல வளரும், எந்த மாதங்கள்ல பூக்கள் தரும், என்ன மாதிரி கேர் எடுத்தோம்னா ஐந்து வகை மல்லிச்செடிகளும் அதிகமா பூக்கள் தரும், எந்த மாதிரி பயிருக்கு எத்தனை நாளைக்கு ஒரு முறை தரணும், இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஜாதி மல்லி செடிங்க. இந்த ஜாதி மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் ஜூன் டு நவம்பர் மாசம் வளரும். குட்டியா ஒரு பதியம் போட்டிருக்கேன் பாருங்க. மே மாசத்துக்கு பிறகு மே டு அக்டோபர் வரைக்கும் ஜாதி மல்லி சூப்பரா பூக்குங்க. அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஓரடுக்கு குண்டு மல்லிங்க. இந்த மல்லி செடிகள், அதாவது குண்டு மல்லி, அடுக்கு குண்டு மல்லி, இருவாச்சி, இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப சம்மர்ல சூப்பரா பூத்துக்கிட்டு இருக்கும். ஒரே ஒரு செடியில பாருங்க, இந்த குட்டி தொட்டியில நான் வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மொட்டுகள் இருக்கு. இதே நம்ம கொஞ்சம் பெரிய குரோ பேக்ல வளர்த்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய பூக்கும். எல்லா நுனியிலையும் பாருங்க மொட்டுக்கள் இருக்கிறத. இது ஒரு டுவெண்ட்டி லிட்டர் can தான். சின்ன கேன்ல நீங்க வளர்த்தாலும் அந்த மேல் மண்ணை வந்துட்டு ஆறு மாசத்துக்கு ஒருக்க மாத்திக்கிட்டே இருக்கணும். செறிவான மண்ணா கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதிக மொட்டுக்கள் இருக்கும். நம்ம சரியா கவனிக்காம பராமரிப்பு இல்லாம விட்டுட்டோம் அப்படின்னா, இப்ப பாத்தீங்களா, இதுவும் ஒரு டுவெண்ட்டி லிட்டர் கேன்ல தான் வச்சிருக்கேன் இருவாச்சி செடி. பராமரிப்பு இல்லாத மல்லி செடிகள் பூக்கவே பூக்காது. ரொம்ப குறைவா ஒன்னு ரெண்டு பூக்கள் தான் தருங்கிறதுக்காக தான் இந்த டுவெண்ட்டி லிட்டர் can அப்படியே வச்சிருக்கேன். இதே வந்துட்டு ஒரு சூப்பரா மெயின்டைன் பண்ணி ஒரு இருவாச்சி செடியை நான் வளர்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு அது ஆயிரம் பூக்களுக்கு மேல பூத்துக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது அடுக்கு குண்டு மல்லி. ஆமாங்க, ஒவ்வொரு பூக்களுமே பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை ரோஜா மர அடுக்குகளோட நல்லா பெருசா இருக்கும். மொட்டுக்களே பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. அந்த மல்லிச்செடியுடைய ஒவ்வொரு கிளையிலையுமே பாருங்க எல்லா கிளைகள்லயும் மொட்டுக்கள் இருக்கும். இப்போ ஒரு கிளையில வந்து பத்து பதினஞ்சு மொட்டுக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மொட்டுக்கள் பூரா பூத்த பிறகு, இப்ப இதுல வந்து கடைசியா ஒரு மொட்டு இருக்கு, அது பூத்த பிறகு ரெண்டு இலையை விட்டு நம்ம ப்ரூனிங் பண்ணி விட்டுறணும். எல்லா மல்லிச்செடிகளுக்கும் ஒரே மாதிரி பயிரூக்கிகள் நீங்க தாராளமா கொடுக்கலாம். பாஸ்பரஸ் ரிச் ஃபர்டிலைசர் வந்து கொடுக்கணும். ஒவ்வொரு வாரமும் வெவ்வேறு விதமான பயிரூக்கிகளை வந்து கொடுத்துட்டு வாங்க. மண்ணை இப்ப மாத்த வேண்டாம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நல்லா ஜம்முன்னு ஒரு நாளைக்கு ஆயிரம் பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்க இருவாச்சி செடியை தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பக்கத்துல போய் பார்க்கலாம். ஏராளமான மொட்டுக்கள், ஏராளமான பூக்கள், ஒவ்வொரு நாளும் ஆயிரம் பூக்கள் ஹார்வெஸ்ட் பண்ணியும் எவ்வளவு மொட்டுக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த சம்மர்ல குண்டு மல்லி இருவாச்சி ரொம்ப சூப்பரா பூக்குங்க. ஸோ இப்போ நம்ம மண்ணை மாற்ற வேண்டாம். இந்த ஐந்து வகை மல்லி செடிகளுக்கும் ஒரு வாரம் பாஸ்பரஸ் ரிச் ஃபர்டிலைசர், ஒரு வாரம் வந்து பனானா பீல் ஃபர்டிலைசர், ஒரு வாரம் வந்து பழக்கரைசல் பயிரோக்கின்னு சொல்லி நீங்க கொடுக்கலாம். எல்லா மல்லி செடிகளுக்கும் ஒரே பயிரோக்கியை சமமா பிரிச்சு கொடுங்க. அதிகமான மொட்டுக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான்கு வகை மல்லி செடியை நீங்க பாத்தீங்க.
அடுத்து நீங்க முல்லை செடியை நீங்க பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த எல்லா வகை செடிகளுக்குமே நான் வந்து இன்னைக்கு பழக்கரைசல் பயிரூக்கி தான் வந்து கொடுக்க போறேன். ஏன்னா பூக்கள் பூக்கும் பொழுது இந்த மாதிரி பயிரூக்கிகள் கொடுக்கும் பொழுது அந்த பூக்களினுடைய ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், அதிக பூக்களும் கிடைக்கும். ஒவ்வொரு தொட்டிக்குமே பாருங்க, ஒரு ஒரு கப் அளவுக்கு பயிரூக்கி வந்துட்டு அதிகாலை நேரத்துல அல்லது மாலை நேரத்துல வந்து கொடுங்க. மதிய நேரத்துல கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி தொட்டி சின்னதா இருந்ததுன்னா ஒரு பாதி பாதி பிரிச்சு கொடுங்க. இந்த தொட்டியில நான் மண்ணை மாத்த போறேன், இருந்தாலும் பயிரூக்கி கொடுக்குறேன். இப்ப நீங்க ஐந்தாவதா பார்க்கக்கூடியது முல்லை செடி தான். இந்த முல்லை செடி வளரும் காலம் பார்த்தீங்கன்னா ஜூன் டு நவம்பர். நவம்பருக்கு அப்புறம் ஏப்ரல் வரைக்கும் அருமையா வந்து பூக்களை கொடுக்கும். இது வந்து பழக்கரைசல் பயிரோக்கி நான் வடிகட்டல. இந்த பழக்கரைசல் பயிரோக்கி இருபத்தோரு நாள்ல ரெடி ஆகும். அப்படியே வந்து ஒரு பாத்திரத்துல கொட்டி ஒரு ஐம்பது மடங்கு தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு கலக்கு கலக்கி ஒவ்வொரு பூச்செடிக்கும் நம்ம ஒரு ஒரு கப் வந்து கொடுக்கலாம். இந்த முல்லை செடி வந்து நுனி இப்போ லேசாக காய ஆரம்பிச்சிருக்கும். அதை வந்து நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. இந்த ஐந்து வகை மல்லி செடிகளும் எல்லா சீசன்லையும் பூத்தாலும் அந்த பூக்கும் பருவத்துல அதிக பூக்களும், பூக்கும் பருவம் முடிஞ்ச பிறகு ஒரு சில பூக்களும் பூத்துக்கிட்டு இருக்கும். இந்த முல்லை செடியும் ஜாதி மல்லி செடியும் கிட்டத்தட்ட ஒரே சீசன்ல பூக்கும். ஆமாங்க, நவம்பர் மாசத்துல இருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் முல்லையும் ஜாதி மல்லியும் சூப்பரா பூத்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஃபுல்லா வந்துட்டு இந்த மல்லி, இருவாச்சி, குண்டு மல்லி இதெல்லாம் பூக்கள் பூக்க துவங்கும். பராமரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வகை மல்லி செடிகளையும் நீங்க ஒரே மாதிரி தான் பராமரிக்க போறீங்க. ஆனா இந்த ஐந்து வகை மல்லி செடிகளும் உங்க வீட்டுல நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா வருஷம் முழுக்க வந்து பூக்களை இந்த ஐந்து வகை மல்லிச்செடிகள் மாறி மாறி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ஐந்து வகையான மல்லிச்செடிகளில் நீங்க வளர்க்கறது எந்த வகையா இருந்தாலும் பராமரிப்பு முறைகள் தனித்தனியா வீடியோக்களா Kallikkaatu Kuyil சேனல்ல இருக்குது. பூக்களை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போக போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தலையில ஒரு குட்டு வைங்க. Thank you, have a good day.